ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். ஆண்டவர் என்னை நடத்தி ஒரு காரியத்திற்கு கொண்டு போகிறார். என் வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை எனக்கு வெளிப்படுத்துகிறார். சில நேரங்களில் 20% வெளிப்படுத்துகிறார். அடுத்த 80% ஃபெய்த்தில், ஃபெய்த் வாக்கு, விசுவாசத்தில் என்னை நடத்துகிறார். விசுவாசத்தில் நடத்தினாலும் என்னை கைட் பண்ணுகிறார். என் கால்களுக்கு தீபமும் உம்முடைய வசனம் என் பாதைக்கு. ஆமென். நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்ப கர்த்தர் நடப்பிக்கிறார். அடுத்து என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் நிதானிச்சு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நீங்க போகும்போது ஆண்டவரை அடைக்க வேண்டியதை அடைத்து, தவிர்க்க வேண்டியவர்களை தவிர்த்து அழகா. அதற்கு தேவை கொஞ்சம் தெளிந்த சிந்தை, நல்ல ஜெப ஆவி, கீழ்ப்படிதல், புரிந்து கொள்ளும் திறன், இவைகள் தான் தேவை. நல்லா புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. அப்ப கர்த்தருடைய நடத்திப்பு தேவை. விசுவாசத்துல நடந்தாலும் நடத்திப்பு தேவை. விசுவாசத்துல நடக்கிறேன், விசுவாசத்துல நடக்கிறேன், நான் தரிசித்து நடக்கல, விசுவாசத்துல நடக்கிறேன், விசுவாசத்துல நல்லா கவனிக்கணும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ரிவீல் பண்ணினதை, வாக்கு பண்ணினதை, வெளிப்படுத்தினதை விசுவாசித்தான். சும்மா குருட்டாட்டமா விசுவாசிக்கல. கானான் தேசத்துக்கு நீ போவேன்னு சொல்லி வெளிப்படுத்தினார், அதை பிடிச்சார். ஒரு வெளிப்பாட்டு இருக்கணும். நாம் கர்த்தரை வெளிப்பாட்டின்படி சேவிக்கிறோம், வெளிப்பாட்டின்படி சேவிக்கிறோம். விசுவாசத்தினுடைய ஆணிவேர் வெளிப்பாடு. நம்ம ஆளுங்களுக்கு அது புரியல. வெளிப்பாடுனாவே தப்பு, வெளிப்பாடுனாவே பொய் அப்படின்னு எதையோ ஒன்றை வெளிப்பாடு என்று நினைத்து தப்பாய் செய்து கொண்டிருக்கிறதை புரிந்து கொண்டு எதையோ ஒன்றில் செயல்பட்டு இருக்கிறோம். அதனால நஷ்டம், போராட்டம், வெட்கம், வேதனை, கண்ணீர், குழப்பம், மரணம், கண்ணி.